ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம், ஆண்கள் பெண்கள் இருவருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆழ்வார்கள்னு பழமொழி. கேட்டை விருச்சிக ராசியில் அமைகின்றன. புத பகவானுடைய நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம், ஒரே ராசியில் இருக்கு, விருச்சிக ராசி. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த கேட்டை நட்சத்திரம் பதினெட்டாவது நட்சத்திரமாக வருகிறது. இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம், என்னென்ன சாப்பிடலாம், எந்தெந்த மரத்தை வழிபா வணங்கலாம், வளர்க்கலாம், இதெல்லாம் செஞ்சாக்கா உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைச்சி நல்ல ஒரு வசதி வாய்ப்பு பெருகும் அப்படிங்கிறது தான் நிலை. அதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கமே. இப்போ கேட்டை நட்சத்திரம் இது முதல் நட்சத்திரமாக நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இருபத்தேழு இது இப்போ போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ இப்போவும் அதை சொல்லிகிட்டு இருக்கோம். எப்போவுமே ஜென்ம நட்சத்திரம் ஒன்று, அதுக்கு அடுத்தது ரெண்டு, மூணு அப்படி எண்ணிட்டு போகணும். இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் மூலம், மூணாவதாக வர்றது பூராடம், பூராடம், அதுக்கப்புறம் உத்திராடம், இப்படி தான். இது சம்பத்து தாரை இரண்டாவதாக வரக்கூடியது நட்சத்திரம் சம்பத்து தாரை. ஏங்க இந்த ரெண்டாவது நட்சத்திரம் மூலத்தை சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரத்தை ஆக்டிவேட், சம்பத்து தாரை இதை ஆக்டிவேட் பண்ணால் ஒரு சகல சம்பத்தும் உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். மூலத்தினுடைய அதிதேவதை ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண மூல நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். ஆஞ்சநேயர் வழிபாடுன்னா ஆஞ்சநேயர் ஸ்லோகம் இருக்குது, அனுமன் சாலிசா இருக்குது. அதை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வந்தால் அப்படி ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆஞ்சநேயரை உங்கள் வீட்டில் மாட்டி வைக்கிற சாமி ரூமில் வைக்கலாம், உங்கள் அலுவலகத்தில் மாட்டி வைக்கலாம், ஏன் நீங்கள் பர்ஸ்லேயே கூட ஆஞ்சநேயரை வச்சுக்கலாம். எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சாரி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். மூல நட்சத்திரத்துடைய எண்ணெய் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். கொய்யா பழம் சாப்பிடலாம், கொய்யா மரம் வளர்க்கலாம். இதை செய்தால் தன வரவு சகல சம்பத்தும் சௌபாகியமும் கிடைக்கும். இந்த மூலத்தை ஆக்டிவேட் பண்ணால் கேட்டை நட்சத்திரத்துக்கு நன்மை. சரி, அடுத்தது கேட்டை ஒன்றுனாக்கா அடுத்தது அப்படி எண்ணிட்டே வரணும். எட்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குபேர வழிபாடு செய்யலாம். எனர்ஜி உள்ள கோயில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தன் கோயிலில் உள்ள ராகு கேதுவை வழிபாடு பண்ணுங்க, தன வரவு அதிகரிக்கும். மாம்பழம் நிறைய சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் என்ன சார் பண்ணுறது கேள்வி கேட்பீங்கள. அடுத்தது இதெல்லாம் நீங்கள் வணங்க வணங்க இந்த பூரட்டாதி ஆக்டிவேட் ஆகும், தன லாபம் கிடைக்கும். அடுத்தது ஆறாவது சா சாதகத்தாரை. இது வந்து அவிட்ட நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம். அதிதேவதை இந்திராணி. கொடுமுடியில் உள்ள சனீஸ்வரனை வழிபாடு செய்தால் இந்த அவிட்ட நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். ஆப்பிள் பழம் அதாவது எல்லா நேரத்துலையும் கிடைக்கும், சீசன் இல்லாத நேரத்துலையும் கிடைக்கும். ஆப்பிள் சாப்பிடலாம் நீங்கள். அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு நாளாவது சாப்பிடுங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெய்வ அனு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். வன்னி மரம் கோயிலில் இருக்கும், நீங்கள் மஞ்சள் தண்ணி விட்டு ஊற்றிட்டு வரலாம், அல்லது வன்னி மரத்தை வளர்க்கலாம், தெய்வ அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டாவது அப்படின்னாக்கா சம்பத்து தாரை ரெண்டாவது நட்சத்திரம், மூலம் அஸ்வினி மகம். நாலாவது சியாமதாரை அப்படின்னும்போது உத்திராடம் கிருத்திகை உத்திரம் வருகிறது. ஆனால் உத்திரத்தை அடிச்சிருங்க, அது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருது, வைநாசிக நட்சத்திரமாக வருது. ஆறாவது சாதகத்தாரை அவிட்டம் மிருகசீரிஷம் சித்திரை. எட்டாவது மைத்திரதாரை பூரட்டாதி புனர்பூசம் விசாகம். பரம மைத்திரம் ஒன்பது உத்திரட்டாதி பூசம் அனுஷம். இப்போ இந்த அஞ்சு ஐமூணு பதினஞ்சில் உத்திரத்தை கழிச்சா பதினான்கு நட்சத்திரங்கள் வருகிறது. இந்த பதினான்கு நட்சத்திரங்களை எழுதி வைத்து கொள்ளுங்கள். உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், எதிரோடு பக்கத்தோடு, ஆஃபீஸ் கொலீக்கு, இவங்கெல்லாம் இந்த பதினாலு நட்சத்திரத்தில் வர்றாங்களான்னு பாருங்கள். அங்கே இருக்காங்க சில பேர், நான் அவங்கக்கிட்ட அதிகமாக பழக்கம் வச்சுக்கிறது இல்லைங்க. இல்லைங்க, இந்த பதினாலுக்குள்ளே அவங்க இருக்காங்கன்னு சொன்னால் நீங்களே தேடி போய் அவங்கக்கிட்ட உறவு வச்சுக்கோங்க, இல்லை நண்பு நட்பு பரிமாறிக்கொள்ளுங்கள். அவங்களால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். இந்த அவுட் ஆஃப் ஃபோர்டீன் மீதி வந்து தேர்ட்டீன் இருக்குது, அதில் ஒன்று ஜென்ம நட்சத்திரம், மீதி டுவெல். இந்த பன்னெண்டு நட்சத்திரம் இருக்கிறவங்க எனக்கு நண்ப நண்பர்களாக இருக்காங்க, தெரிஞ்சவங்களாக இருக்காங்க, பக்கத்து சீட்டில் இருக்கார், அவர் நல்லா தான் பேசுகிறாரு, நல்லா தான் செய்கிறார். இப்போதைக்கு எல்லாம் நல்லா தான் நடக்கும். ஆனால் எதிர்காலத்தில் அவங்க அந்த பன்னெண்டு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு அகைன்ஸ்டாக தான் வருவாங்க. அகைன்ஸ்ட்னு சொன்னால் அவங்களால அனுகூலம் இருக்காது, நஷ்டம் வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இப்போதைக்கு நண்பரோ அது தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் பழகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, அடுத்தது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். கேட்டைக்கு உத்தரம் ஆகாது, திருமணம் பண்ணக்கூடாது. கூட்டு தொழில் பண்ணுறீங்க, கூட்டாளி ஒருத்தர் இருக்கார், உத்தர நட்சத்திரம் இருக்கார், வேணாம் அவரை எடுத்துடுங்க. நீங்கள் எடுக்கலைன்னா உங்களை எடுத்துரும், அதாவது அந்த பிஸ்னஸே உங்களை காலி பண்ணுறோம், வேண்டாம். அதனால் இந்த வைநாசிக நட்சத்திரங்கிறது ரொம்ப கொடுமையான நட்சத்திரம், கடுமையான நட்சத்திரம்.
உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வைநாசிக நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால், அந்த திசை நடந்துச்சுன்னா நீங்கள் அவுட்டு. அவுட்டுன்னா ஆள் அவுட்டு இல்லை, வருமானம் வராது. அந்த காலங்கள் ரொம்ப பிரச்சனையான காலங்கள். கோச்சார ரீதியாக ராகு கேதுக்கள், சனி பகவான், குரு பகவான் அந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது கூட நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் ரெண்டா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் கேட்டைக்கு உத்திரம் ஆகாது. மற்றபடி நம்ம இந்த சொன்ன பதிவு உங்களுக்கு நினைவில் இருக்கும். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, இந்த இதை இதை சாப்பிடுங்க. அதாவது கொய்யாப்பழம் சாப்பிடலாம், மாம்பழம் சாப்பிடலாம், ஆப்பிள் பழம் சாப்பிடலாம். ஸோ இது மூணு சாப்பிட இதுவே ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் என்னென்ன மரம் வளர்க்கலான்னு சொல்லியிருக்கோம், எந்தெந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கோம், எந்த சாமியை வழிபாடு பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைச்சி நீங்கள் சகல சௌபாக்கியம் பெறுவீர்கள். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த எல்லா வளமும் நலமும் கிடைக்க நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.